வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் அந்த பார்க்குற பண்ணை வந்துட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட நீங்கள் இஸ்ரேல் போனவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து இப்போ இஸ்ரேல் பண்ண மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா பண்ணைங்க இஸ்ரேல் மாதிரி அந்த போகிறதெல்லாம் கொடுத்துட்ருக்கு. ஒரு நல்ல ஃபுல்லாமே ஹெச்எப் மாடுங்க. ஒவ்வொன்றும் மினிமமே வந்து முப்பத்தஞ்சு கலக்கிற மா லிட்டர் கறக்கிற மாடுங்க. இது பேச்சுக்காக இல்லை, நல்லா கண்டிப்பாக அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் போடுவோம். ஏன்னா தற்சமயம் இதுக்காக போட வேண்டிய பாருங்கள். இது பாருங்கள், மாடுங்க ஒவ்வொன்றுமே ஹெச்எப் ரகம் நம்ம பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வேலூர் மாவட்டம் விரிஞ்சாபுரம்லேருந்து போட்டுருக்கோம். வெயில் வந்து வேலூர் மாவட்டம்னா வேலூர் மாவட்டம்னுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு முப்பத்தஞ்சு லிட்டர் கறக்கிற ஹெச்எப் மாடுங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பண்ணை ஓடிட்டுருக்கு. பாருங்கள், அந்த பின்னாடி இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா அந்த சாணிலே புரண்டு வரட்டும், இது மடி நோய் வராது எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே மெத்தடில் பாருங்கள், நல்லா சாணியில் இது பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான போகர் போயின்னு இருக்குது. ஏன்னா தீனி கொடுக்கும்போது என்ன பண்ணால் போகர் போயின்னு இருக்கும். அதாவது சில்னஸ்க்காக. உள்ளே வரும்போது கிளைமேட்டு வெளியே நல்ல வெயில் தான். இதை மார்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கெல்லாம் பிப்ரவரியிலே கொஞ்சம் வெயில் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனாலும் வந்துட்டு மாடுங்க ஒரு அருமையான ஒரு பெரிய ரகம். பாருங்க, செமனெல்லாம் வெளியே இருந்து இம்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சூப்பரான இருக்குது. இது மாதிரி டிஎம்ஆர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. சைலேஜும் குதிரை மசாலும். குதிரை மசால் இங்கே வரதா ஒரு குளிர் காலத்தில் தான் வருமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். காம குதிரை மசால் பயிரும் காமிக்கிறேன் பாருங்கள். alfaalfa, அதாவது லுசரன்னு சொல்லுவாங்க. மாடு வந்துட்டு இந்த மாதிரி இப்போ தீனி முடிஞ்சுது நிறுத்திருக்காங்க. இது வந்து ரெண்டும் இதுவும் நம்ம என்ன சொல்லுவாங்க, அந்த பசுமையாக கொடுக்கும்போது வந்து இது வந்து பசுமாடுங்களுக்கும் இது கொஞ்சம் காய வச்சு ட்ரை மேட்டர் கொடுக்கணும் கண்ணுக்குட்டிங்களா. அப்போ தான் சீக்கிரமாக க்ரோத் இருக்கும். அது சாப்பிட்டு தான் கரெக்டாக ஒரு வருஷத்துலேயே வந்து சீக்கிரம் சினைக்கு வந்துடுறாங்க கண்ணுக்குட்டிங்கெல்லாம். அந்த அந்த ஒரு சக்ஸஸ், டைரி ஃபார்மோட சக்ஸஸ் தான். நான் ஹெச்எஃப்ன்றது இல்லை, நம்ம சாதாரண மாடுங்களுக்கு, நாட்டு மாடுங்களுக்கு க ஆடு ஆடுங்களுக்கும் கோழிங்களுக்கும் கட் பண்ணி கொடுக்கலாம். ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது. நல்ல ஒரு ஆடுங்க ஒரு விரும்பி சாப்பிட்ற ஒரு பசுந்தீவனத்தில் தான் இதை தான் கொடுக்கணுமோ வழியே. கோ த்ரீ கோ ஃபோர் இந்த தீவனம் இதில் இதெல்லாம் வந்துட்டு புல் வகை கிடையாது. அது வந்து ஒரு கிராஸ் பயிர். அதை சாப்பிட்டு வந்துட்டு வந்து அந்த அளவுக்கு இது இருக்காது நம்மள. இதான் வந்து குதிரை மசாலாவோட ஒரு தோட்டம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கொடுக்குறோம். இனிமேல் வந்து சீசன் எல்லாம் வெயிலாக வந்துருச்சு. ஆனால் கிளைமேட் கூலிங் இருக்கிற இடத்துல எப்போ வேணால் விதைக்கலாம். கூலிங் நல்லா வெளிச்சு வரும். குதிரை மசாலாவுடைய இது அந்த பார்க்குறீங்க, அதுவும் அதுவும் ஃப்ளாட் தான். குதிரை மசாலா இது ஒரு ஒரு ஏக்கரா, இன்னும் அது ஒரு சாரி இது ஒரு ஐம்பது சென்ட்டு ஐம்பது சென்ட்டு ஐம்பது சென்ட்டு அது ஒரு ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்டு.
இருபத்தஞ்சி சென்ட்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இத்தனை மாடு நீங்கள் இருக்கிற ஃபார்மில் பார்த்தீங்களா, அதனோட தீவனங்களுடைய மூல ஆதாரமே இதான். எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் நம்மள இன்னும் இது வந்து கூலிங்கில் இந்த வெயில் வந்த அப்புறம் வராது. கூலிங் இருக்கும்போது நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நவம்பர் டிசம்பர் நட்டிங்கன்னா வருஷம் முழுக்க அறுத்துட்டு இருக்கலாம். ஒரு ஒரு வருஷமும் என்ன பண்ணுவோம், ப்ரெஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் உழுது நல்லா ம இது பண்ணிவிட்டு இது பண்ணுவாங்க. இன்னொன்று என்னென்னா, இது வந்து அப்படியே விதைச்சி தான் இருக்காங்க. ஒன்றும் ஒன்று லைன் பிடிச்சி ஒன்றும் இல்லை. களையும் அவ்வளோ வராது. ஏன்னா சீக்கிரமே வந்து முழுத்திக்கிறதுனால களை வராது. மேலூர் மாவு வந்து தொழு உரம் மட்டும் தான் தொழு உரம் ராக் பாஸ்பேட் புரோம் ரெடி பண்ணி போடலாம். கெமிக்கலில் போட்டால் அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. அதனால் எப்பவுமே இயற்கை முறையில் நல்லா கொஞ்சம் ரொம்ப அருமையான ஒரு தீவனம் இருக்குது கால்நடைங்களுக்கு. இந்த ஒரு ஐம்பது சென்ட் வச்சு கூட நீங்கள் இப்போ நாலு மாடு அஞ்சு மாடு தான் மெயின்டைன் பண்ணலாம். மிச்சம் அப்படி மேய்ச்சக்காலம் முடிச்சுக்கலாம். அன்பர்களே, மேலே தகவலுக்கு நம்ம அந்த விதைகள் இப்போ இல்லை, ஏன்னா இப்போ சீசன் முடிஞ்சு போச்சு. அதனால் இன்னும் நெக்ஸ்ட் டைம் தான் குதிரை மசாலா பற்றி தெரிஞ்சுக்க. வேலூர் வெயில் வெயில் இப்போ இவ்வளோ நிறைஞ்ச நம்ம ஊர்லேயும் வந்து குதிரை மசால் வரும்ன்றதுக்காக தான் உங்களுக்கு இது போட்டிருக்குது. இது இந்த குதிரை மசாலினுடைய பார்த்து சொல்ல போனீங்கன்னா, இது விதைச்சி ஒரே ஒரு மூணு நாலு நாளில் பாருங்கள் கட்டு. இது வேலூர் மாவட்டம் விரிஞ்சாபுரம் பக்கத்தில். இது வந்து ஒரு ஹெச்எஃப் ஒரு பெரிய பண்ணை. இந்த வெயில் இருக்கிற இந்த அதிகமான இருக்க பக்கத்துலேயும் அந்த குதிரை மசாலா இது முளைச்சி வந்திருக்கு. இன்னும் இது இதை வந்து அறுக்க அறுக்க அடுத்து பா காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போது இந்த வேலூர் அலங்கார் ஹோட்டல் அவங்களுடைய சொந்த பண்ணார். வேலூரில் வேலூர் மாவட்டத்தில் பழம்பெருவான கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பிரான்ச் இருக்குது. அதில் வர்ற பால் தயிர் பாலெல்லாம் வச்சுட்டு தயிராகவும் க்ரீமாகவும் ஃபேக்ட்ரி இருக்குது சின்னதாக. இப்போது இவங்க வந்துட்டு கொஞ்சம் அது நல்லா செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அதுக்குன்னு ஒரு மேனேஜர் போட்டு காமிக்கிறவங்க இருக்காங்க. இப்போல்லாம் வேணால் ஒரு செட்டிங் இருக்கணும், வந்தால் உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கணும். ரொம்ப அருமையான விஷயம். அதாவது இந்த வேலூர் மாவட்டத்தை இந்த குதிரை மசாலா பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் அல்ஃபால் பண்ணுவாங்க, லூசர்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா தீவனங்கள் கொடுக்கும்போது கொடுத்துருங்க பற்றி. நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலையோ ஜெய்ப்பூர்லேருந்து பார்க்கும்போது தெரு தெரு அப்போ அந்த குளிர் காலம் விற்றுருந்தாங்க. கொண்டு வந்து ஒரு ஐம்பது கிலோ விற்றுருக்கேன். ட்ரை பண்ணுவோம், ஏன்னா வருது அப்போ அவனுக்கு அந்த சீசன் சீசன் சொன்னாங்க. எப்போ நவம்பர் டிசம்பரில் அதுதான் விதைக்கிறதுக்கு அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. இங்கேயும் கரெக்டாக அந்த நவம்பர் டிசம்பரில் வச்சிருக்காங்க. இதனோட ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு அறுக்க அறுக்க பதினஞ்சு குளிர் காலத்தில் பதினஞ்சு பதினெட்டு நாளில் அறுத்து அறுக்க வந்துன்னு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெயில் காலம் ஆச்சுன்னா ஹைட்டு குறையும் கொஞ்சம், அதாவது உற்பத்தி கொஞ்சம் குறையும். ஆனால் வந்துட்டு ஒரு இருபது இருபத்தேழு நாளில் அறுவடை குறையும். ஒரு முறை விதைச்சாச்சுன்னா எட்டு வருஷம் வரன்றாங்க, ஏழு வருஷம் ஆறு வருஷம் சரி. ஏன்னா மண் வளம் இருக்கணும், ரெண்டு வருஷத்துக்கு முறை இது பண்ணலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வெயில் இடத்துல வருது. அடுத்து ஏ மே மாதம் மே ஜூன் நல்ல ஒரு வெயில் காலத்தில் இன்னொரு வீடியோ எடுத்து போகிறோம் பாருங்க. கரெக்டாக நவம்பர் டிசம்பர் இந்த குதிரை மசால் விதைக்கிறது அட்டகாசம். ஆட்டு பண்ணைங்களுக்கும் மாட்டு பண்ணைங்களுக்கும் ஏற்ற ஒரு அட்டகாசமான தீவனம் தான். புரோட்டீன் அதிகம். அதே மாதிரி சைலேஜில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் ஸ்டார்ச் அதிகம். இப்போ வந்து குதிரை மசால் வந்துட்டு விதை கிடைக்கும். நான் எப்பவும் விற்றுருக்கேன், எவ்வளோ வேணால் கிடைச்சிரும், சீப்பாகவும் கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விதைப்பு நவம்பர் டிசம்பர் குளிர்ச்சியான சீசனில் விதைக்கணும். இது வருது இந்த என்ன சொல்லுவாங்க இதை பற்றி நான் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் பசுமையோட நம்மளுடைய அந்த இதெல்லாம் ஆர்டிகெல்லாம் கொடுத்து கொடுத்துருந்தேன். சைலேஜ் பற்றியும் குதிரை மசால் பற்றியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சைலேஜ் பற்றி சொன்னோன்னே நான் தான் பசுமை உடல். அதே மாதிரி இந்த லூசரன் குதிரை மசாலா ஏற்கனவே இந்த கோயம்புத்தூரியால விதைப்பாங்க, அதெல்லாம் மறந்துட்டு இருக்கிறாங்க சுத்தமாக மறுபடியும். ஏன்னா குளிர் காலத்துல நல்லா கத கத போகும். அதே மாதிரி ஹை புரோட்டீனுக்கும் இதுதான் நம்பர் ஒன். குதிரை தீவனங்கள் ராணியன் வாங்குது இது குதிரை மசாலா. இது வந்து இன்னும் வந்து அதிசயம். எனக்கே இன்னும் அந்த ஆச்சரியம் விலகவே இல்லை. நான் நான் குஜராத்தில் பார்த்துருக்கேன். ராஜஸ்தான் குஜராத்தில் ரிச்கானுவாங்க, ராட்டியனுவாங்க ராஜஸ்தானில், காசுன்னுவாங்க நம்ம மகாராஷ்டிராவில். அந்த பக்கம்லாம் வச்சிருக்காங்க, வருதுன்னு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் யாரும் நாங்கள் நம்புறதுக்கு தயார் இல்லை. நானும் கொஞ்சம் ஏன்னா எது இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக காட்டணும், அப்போ தான் நம்புவாங்க. அது அப்படியே கொஞ்சம் மறந்துட்டு இந்த நவம்பர் டிசம்பரில் கொஞ்சம் போடலான்னு பார்த்தா டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் அது நம்மள நெக்ஸ்ட்டு இது வேலூர் அது ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இது வந்ததுன்னா அதிசயம். அதனால தான் பண்ண சக்ஸஸாக கொஞ்சம் முப்பத்தஞ்சு லிட்டர் நாற்பது லிட்டர் தாராளமாக கறந்துன்னு. அடுத்தது ஏன்னா உலகம் ஃபுல்லாகவே இருக்கிற ஒரு ரெண்டு ஒரு விஷயம் வந்துட்டு இந்த குதிரை மசால் வேர்ல்டு லெவலிலும் சரி, சைலேஜ் வேர்ல்டு லெவலில் பொதுவாக ஏற்றுக்கிட்டு வந்தாங்க.
குஜராத்லேயும் இந்த ராஜஸ்தான்லேயும் தண்ணி வசதி இருக்கிற இடத்துலலாம் கால்நடைங்களுக்கு இந்த குதிரை மசால் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம ஊர்லேயும் வருது. நான் அன்றைக்கி சொன்ன எதிரி சொல்லி ரெண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பதினேழு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி நேரடியாக நான் எங்கள் பக்கமே பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தாழ நம்மளுக்கு. இன்னொன்று, இந்த சைலேஜ்ன்றது ஆப்பிரிக்கன் டால், ஆப்பிரிக்கன் டாலும் விதை கொடுத்துருக்கேன். அப்பயே வந்துட்டு அதாவது இந்த அதிகமாக ஃபோரேஜ் கிடைக்கும், அதாவது டன்னேஜ் அதிகமாக கிடைக்கும். மக்காச்சோளம் அதை சேர்த்து தான் இது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த எண்பத்தஞ்சுலேருந்து எண்பத்தொம்போது நாள் வரைக்கும் லேட்டர் மில்க் ஸ்டேஜ் கெட்டிய பால் வரும். அப்படி சைலேஜ் பண்ணிங்கன்னா பெரும்பாலும் ரெடிமேடாக வாங்கிக்கிறாங்க. ஆனால் சொந்தமாக உற்பத்தி செய்தால் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். ஒரு ஒரு ரூபா தான் அவங்க அடக்கம் உங்களுக்கு. நம்ம சொந்தமாக நின்று பார்த்துக்கலாம். எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு தொண்ணூறு நாள் வரைக்கும். ஏன்னா சைலேஜ் போடும்போது இங்கே சின்ன சின்ன லெவலில் செய்கிறாங்க, நல்லா இருக்கும் ரிசல்ட். ரொம்ப நம்ம ஏரியாவில் சொல்கிறேன், எங்கள் ஏரியாலும் சரி அவங்களும் ரிசல்ட் நல்லா இருக்காங்க. இந்த ரெண்டும் இணைஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையான சக்ஸஸ் ஆகிருக்கும். அடுத்தது லாபம்ன்றது விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு ஒரு இருபது மாடு வச்சுன்னு ஒரு நூறு லிட்டர் கறக்குதும், அதே இருபது மாடு வச்சுருந்து ஆயிரம் லிட்டர் கறக்குதும், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அவங்க கறக்கும் அந்த பண்ணையில் அந்த அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. இஸ்ரேலியன் டெக்னாலஜியில் அந்த செமன் செக்ஸிங் செமன் வாங்க, அதாவது எல்லாம் ஃபீமேல் கால் போய் வரும், அதையும் பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது எல்லா விஷயமும். அந்த இ டேப் காட்டணும் அவங்க தான் பார்த்து பார்த்து செய்யிருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் அதெல்லாம் நிற்க வச்சிருக்காங்க. சும்மா இல்லை, பார்த்து பார்த்து செய்யல, எல்லா விஷயம் தேடி தேடி தான் ஒன்று ஒன்று பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலில் போய் ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. அதனால தான் வந்து அவங்க கூட அந்த இந்த என்ன வரைக்கும் நானும் நிறைய பண்ணி போயிருக்கேன். எல்லாம் அந்த வேலையும் போதும் என்ன அதில் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் கோத்திரி இந்த மல்டி கட்டிங் பயிரெலாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகும். அதான் வந்து அடுத்தது மேய்ச்சக்காலம். இது வரைக்கும் ரெண்டு நம்மள இதனோட இதுதான் சொல்லிட்டேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் விதைக்கு வேத குதிரை மசாலும் சைலேஜ்ன்றது நீங்கள் எப்போ நம்ம மக்காச்சோளம் எப்போல்லாம் பயிர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்றது ஆப்ரிக்கன் டால், லூ ஆப்ரிக்கன் டால் தான் அதுக்கேற்றது. நல்லா டன்னேஜ் அதிகம் கிடைக்கும். சொட்டு பாசத்தில் போட்டிங்கன்னா ஒரு ஏக்கரை இருபத்தஞ்சு டன்னிக்கு மொத்தமாக ஆக்சுவலாக.
நண்பர்களே, பண்ணையை பற்றி இன்னும் விரிவாக சொல்லலை, ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த பண்ணை அந்த டெய்ரி ஃபா அந்த ப்ராடக்ட்லாம் செய்கிறதெல்லாம் கூட ஸ்டாண்டர்டாக பண்ண போகிறாங்க. பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு மேனேஜர் போட்டு அது விசிட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு அருமையான ஐட்டம், அருமையான இது நம்ம பக்கத்துலேயே மாட்டு பண்ணை சக்ஸஸ்ஃபுல் மாட்டு பண்ணை. அதை பற்றி விரிவாக நெக்ஸ்ட் டைம் போட்டு அப்புறம் பர்மிஷன் தரேன் நம்மளே அப்புறம் பார்ப்போம். இப்போ எதுவும் இல்லை, ஏன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு டைம் இல்லை எல்லாத்துக்குமே. அதனால் அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி.